உங்களுடைய ஒரு ஒரு வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்னு நீங்க அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுலேருந்து டக்குன்னு நீங்க வந்து அரசியல், இப்ப நீங்க சொல்றது எல்லாமே மாறுது. இப்ப என்னைக்காவது இதை யோசிக்கிறீங்களா, ஏன் வந்து இப்படி நடந்தது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு பாக்குறீங்களா?
இல்லை, எனக்கு வந்து என்ன, மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ், அந்த இதில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் பெருசாக ரொம்ப ஒரு அதிதீவிரமான ஒரு ஒரு இறை நம்பிக்கையுடைய இதுக்கு முன்னாடி கிடையாது. நான் ஒரு காலகட்டத்தில் ஒரு நானே ஒரு நாத்தியவாதியாக இருந்தவனு இருந்திருக்கேன். நான் ஒரு காலகட்டத்தில் அது எந்த சூழ்நிலையும் நான் அது இப்போல்லாம் சொல்ல முடியாது, அது ஒரு சர்ச்சையாகும். எந்த காரணத்துக்காக நீ கடவுளை வெறுத்தீங்கன்னு அந்த அந்த வயசில் ஒரு இதில் வந்து ஐயோ இது கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு நான் பயங்கரமாக நான் இதாக அதெல்லாம் சொல்ல முடிய மாட்டேங்க.
<laughs> காதல் அனுபவமா சார்? <laughs>
அந்த மாதிரி இது வரும்போது எனக்கு வந்து ஒரு இது வந்தது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த இறை நம்பிக்கை எனக்கு வருது. இப்போ இது பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நம்ம ஒன்று நினச்சி ஒன்று நடக்குது. அதாவது என்னுடைய இதில் நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நம்ம எந்த வித தொழில் ரீதியாகவும் எதுவுமே ஈடுபடுத்தக்கூடாது, நம்ம ஈடுபடக்கூடாது. நான் எனக்கு இந்த இயற்கை மேலே ரொம்ப எனக்கு ஆர்வம் உண்டு. இயற்கை எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த யார் மனிதர்கள் இல்லாத இடத்துல, அந்த இயற்கை சூழ்ந்த இடத்துல பறவை சத்தம் கேட்டு விலங்குகளை பார்க்கறது செய்யறது. எனக்கு அந்த மூணு வேளை சாப்பாடு கூட சாதாரண எளிமையான சாப்பாடு இருந்தால் போதும் எனக்கு. அதை அதுதான் நான் கையில் ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு நான் வாட்டில் நாளை ஒரு வாரக்கணக்கிலோடு இருக்கிறதுக்கு எனக்கு ஆசை. அப்படி இருந்திருக்கிறேன் நான். அப்படிதான் நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் உலகம் முழுவதும் நம்ம போகிறோம். இந்தியாவில் நிறைய இடங்கள் போயிருக்கு. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நான் இங்கே தென் மாநிலங்களில் போகாத அந்த நம்ம அதாவது இயற்கை வளங்கள் நிறைந்த இடங்கள் கிடையாது. சாங்சுரிஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. அது அந்த மாதிரி நான் நிறைய போயிருக்கிறேன். சரி, நாற்பத்தஞ்சு வயசுக்கு உலகம் ஃபுல்லாக நம்ம போகணும். நம்ம போய் இந்த மாதிரி இடங்கள், இயற்கை அழகு இருக்கிற இடங்கள், இந்த மாதிரி வனவிலங்குகள், இந்த மாதிரி இருக்கிற இடங்கள் போய் பார்க்கணும். சரி, எனக்கு ரொம்ப ஆசை எனக்கு. அந்த மாதிரி தான் ஒரு ரிலாக்ஸ் லைஃபு, ஒரு இதான ஒரு லைஃப் என்ன நம்ம பண்ணிடும்.
Jayachandran Textile, now at Keelkattalai.